வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு பிரம்மன் திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து கும்பகோணம் அப்படின்ற இடத்துல தான் வந்து இந்த கோயில் வந்து அமைந்திருக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா பிரம்மா தன் தேவியர்களான சரஸ்வதி காயத்ரி தேவியருடன் வந்து நின்ற கோலத்தில் வந்து வேத நாராயண பெருமாளிடம் வந்து ஆசி பெறும் கோலத்தில் வந்து காணப்பட்டாராம். அதாவது அடுத்துள்ள மூலஸ்தானத்தில் வந்து வேத நாராயண பெருமாள் வந்து ஸ்ரீதேவி பூதேவியருடன் வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து இருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் பிரம்மனுக்கு வந்து எதிரில் யோக நரசிம்மர் இரண்டு தாயார்களுடன் வந்து இருக்கிறாராம். இப்படி ஒரே இடத்துல அடுத்தடுத்த சந்நிதிகளில் வந்து மூவரையும் தரிசிப்பது வந்து தலத்தின் சிறப்பம்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலை வந்து சோழர்களால் வந்து கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அருள்மிகு பிரம்மன் திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகளை நீங்களும் பார்க்கணுமாக இருந்தால் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய கிறிஸ்டிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.